யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகில் தன் நாட்டின் புகழ்பெற்ற கோவில் அமைப்பையே தேசிய கொடியில் கொண்ட ஒரே நாடு கம்போடியா. அந்த கோவில் ஒரு தமிழ் அரசனால் கட்டப்பட்டது என்றால் நம்புவீர்களா? நம்பித்தான் ஆக வேண்டும். நாம் இப்போது அங்குதான் பயணப்பட இருக்கிறோம். அதற்கு முன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள் போகலாம். முதலில் நாம் பார்க்க வேண்டியது அங்கோர் வாட் கோவில். தமிழர் ஒவ்வொருவரும் பெருமைப்பட வேண்டிய விஷயம் இது. அங்கோர் வாட் எனப்படும் உலகின் மிக பெரிய கோவில் வளாகத்தை கட்டிய மன்னன் இரண்டாம் சூரியவர்மன். நம் தமிழ் வம்சத்தின் வழிவந்த மன்னன். பனிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது இது. கிட்டத்தட்ட நானூறு சதுர கிலோமீட்டர்கள் பரப்பளவில் இத்துணை நூற்றாண்டுகள் கடந்தும் இன்றும் கம்பீரமாக உயர்ந்து நிற்கிறது. விஷ்ணு கோயிலாக கட்டப்பட்டு பின்பு புத்தர் கோயிலாக மாற்றப்பட்டது. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீங்கள் கட்டாயம் செல்ல வேண்டிய இடம் இது. இங்கு பிரபலமான விஷயமே சூரிய உதயம்தான். அதாவது முந்தைய நாளே நுழைவுச்சீட்டு வாங்கி கொண்டு காலையில் நான்கு மணிக்கே எழுந்து தயாராகி ஆட்டோ ரிக்ஷா போன்ற ஒரு வண்டி டுக் டுக் ஒன்றை பிடித்து நாலே முக்கால் மணிக்கு சென்றீர்கள் என்றால் அங்கு உங்களுக்கு முன்பே ஒரு பெரிய கூட்டம் வாயில் திறப்பதற்கு காத்திருக்கும் என்றால் இதன் முக்கியத்துவத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐந்து மணி அளவில் வெளிவாயில் திறக்கிறார்கள். அங்கிருந்து முக்கியமான வாயிலை கடந்து சென்று அடையவே பதினைந்து நிமிடங்கள் ஆகும். சூரிய உதயத்தின் பின்னணியில் இதன் கோபுரங்களை இருளில் காண்பது என்பது ஒரு இனிமா இனிய அனுபவம். அங்கோர்வாட் கோயிலினுள் சூரிய உதயத்தை கண்டு தரிசித்த பின் கோவில் வளாகத்தில் நுழையலாம். இங்கு மொத்தமாக நிறைய தப்படிகள் நடந்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். மையத்தில் பிரதானமான கோவில் நுழைய மட்டும் பெரிய வரிசை இருக்கும். இதன் வளாகத்தில் வேறு எங்கும் வரிசை இல்லை. வரிசையில் நின்றாலும் பரவாயில்லை என்று மைய கோவிலின் மேலே சென்று பாருங்கள். அங்கிருந்து பார்க்கும்பொழுது வெளிக்காட்சியின் பிரம்மாண்டம் உங்களை அசத்திவிடும். மைய வளாகத்தில் இருந்து வெளியே வந்தாலும் கோட்டை சுவரின் உள்ளேயே சுற்றுப்புறங்களையும் சுற்றி பாருங்கள். இதன் பிரம்மாண்டத்தை அப்போதுதான் உங்களால் முழுமையாக உணர முடியும். அவை அனைத்தையும் ஒரே ஒரு புகைப்படத்தில் அடக்குவது என்பது கடினம். தாராளமாக ஒரு நாள் முழுக்க செலவிடும் அளவுக்கு அத்துணை காட்சிகள் உண்டு இதன் வளாகத்தில். நமக்கு சோர்வு ஏற்படாமல் இருந்தால் அது போக பெரிய பலூனிலோ அல்லது ஹெலிகாப்டரிலோ அழைத்து சென்று வானத்தின் மேலிருந்து அங்கோர்வாட் கோவிலை காட்டுவார்கள். அதற்கு செலவழிக்கும் அளவு பணமும் பருவநிலையும் சாதகமாக இருந்தால். அடுத்து நாம் போக வேண்டிய இடம் பேயான் டெம்பிள்.
என்னடா பேய்கி என்று பயமாயிருக்கிறது என்று நினைக்க வேண்டாம். அத்தனை அழகான கோவில் இது. ஆகமம் பின்பற்றப்படவில்லை. எங்கு திரும்பினாலும் முகங்கள் தான் தென்படும். அத்தனை பயணிகள் இருப்பார்களோ என்றால் அது இல்லை. இந்த கோவிலே முகங்களின் கோவில்தான். பல கோபுரங்கள் உண்டு. ஒவ்வொன்றின் கூரையுமே முகங்களாகத்தான் இருக்கும். உங்களது புகைப்பட ஆர்வத்திற்கு நல்ல தீனி உண்டு. மிக அருமையாக கட்டப்பட்ட கோவில் இது. புகைப்படத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் மூன்று மணி நேரங்கள் வரை செலவழிக்கலாம். இல்லையெனினும் ஒரு இரு மணி நேரங்களாவது ஆகும். நிச்சயம் பார்க்க வேண்டிய இடம். அடுத்து தா புரோம். பசுமையும் ஆலமரங்களும் தான் இதன் சிறப்பு. இதுவும் ஒரு ஆகமம் இல்லா கோவில்தான். கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததா என்பது போல் ஆலமரம் வளர்ந்ததும் கோவில் கட்டினார்களா அல்லது கோவில் கட்டியதும் ஆலமரம் வளர்ந்ததா என்று நீங்களே ஐயப்படும் அளவுக்கு இக்கோவில் எங்கும் ஆலமரங்கள் நிறைந்திருக்கும், பின்னி பிணைந்திருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். முடிந்த வரையில் சிதிலமடையாமல் இதை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். ஓங்கி வளர்ந்த ஆலமரங்களின் வேர்கள் கோவில் சுவர்களின் மீது ஒட்டி உறவாடும் காட்சி மிக அருமையாக இருக்கும். அடுத்து நாம் பார்க்க வேண்டிய இடம் பான்டேவ் சிரே டெம்பிள். கிராமங்களில் செம்மண் பார்த்திருப்போம். இக்கோவில் வளாகம், கோவில் சுவர்கள், கூரை என எங்கு பார்த்தாலும் செம்மண் நிறம்தான். போதாத குறைக்கு இதன் வளாகத்தில் இருக்கும் குளத்தின் நீரும் செம்மண் கலரில்தான் இருக்கும். ராமாயண மகாபாரத காட்சிகள் பலவற்றையும் இதன் மேற்கூரையில் சிற்பங்களாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள். சற்றே சிறிய கோவில்தான், ஆனாலும் கண்ணுக்கு நல்ல வித்தியாசமான விருந்தளிக்கும். அடுத்து பிரேயா கான். சிதிலமான ஒரு கோவில் எனினும் உங்களை வாயடைக்க வைக்கும் அளவுக்கு இங்கு ஆலமரம் பின்னி படலெடுக்கும். சிலைகள் சிற்பங்களின் தலை உடைக்கப்பட்டிருக்கும். ஆயினும் இவ்வளாகத்தை ஒருமுறை சுற்றி பாருங்கள். மூதாதையர்களின் சிறந்த கட்டிடக்கலைக்கு உள்ள சான்றுகளில் இதுவும் ஒன்று. கடைசியாக நீங்கள் தவறவிடக்கூடாதது அப்சரஸ் நடனம். அந்தந்த நாடுகளுக்கு செல்லும்போது அங்கே உள்ள பாரம்பரிய கலைகளை கண்டுகளிப்பது என்பது அவர்களின் கலைகளை பற்றி அறிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு. கம்போடியாவின் பாரம்பரிய நடனத்தையும் இசையையும் கண்டு கேட்டும் களிக்கும் வாய்ப்பு இது. இதற்கென்றே பல ஹோட்டல்கள் பெரிய உணவு கூடங்களை வைத்திருப்பார்கள். மாலை உணவு சாப்பிட்டுக் கொண்டே இந்த நடனங்களை கண்டுகளிக்கலாம். அவர்களது உடைகள், நடனம், இசை கருவிகள், இவற்றில் எழும் வித்தியாசமான இசை, இவர்களது மொழியில் பாடல் வரிகள் என அனைத்திலுமே ஒரு சுக அனுபவம். செல்ஃபி பிரியர்களை திருப்திப்படுத்த நடனங்கள் முடிந்ததும் மேடைக்கு நம்மை அழைப்பார்கள். எல்லா நடன கலைஞர்களும் செல்ஃபி எடுத்துக்கொள்ளலாம். கம்போடியாவின் சியாம் ட்ரீஃப் நகரம்தான் நீங்கள் செல்ல வேண்டியது. இதுவரை சொன்ன இடங்கள் எல்லாம் இதன் அருகில்தான் இருக்கிறது.
சென்னையிலிருந்து சியாம் ரீஃபுக்கு சென்று வர விமான கட்டணம் ஒருவருக்கு, அதாவது இந்திய மதிப்பில் சுமார் இருபதாம் இருபதாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை இருக்கலாம். மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்கு முன்பே முன்பதிவு செய்துவிட்டால் இருபதாயிரத்திற்குள் அடக்கலாம். வெவ்வேறு தரங்களில் நிறைய ஹோட்டல்கள் இருக்கின்றன. சியாம் ரீஃப் முக்கிய சுற்றுலாத்தலம் என்பதால் ஹோட்டல்களுக்கு பஞ்சமே இல்லை. இருவர் தங்கும் அறையின் விலை ஓர் இரவுக்கு ஐநூறு முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை இருக்கலாம். இன்னும் அதிக விலையிலும் பல ஹோட்டல்கள் இருக்கின்றன. மூன்று அல்லது நான்கு நாட்கள் தங்கினாலே போதும், நான் சொன்ன அனைத்தையும் பார்த்து விடலாம். வழிகாட்டிகளை, அதாவது கைடுகளை வைத்துக்கொண்டால் பலவித வரலாறுகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். எந்த விதமான கோயில்களில் எங்கெங்கு வித்தியாசமான கோணங்களில் படம் எடுக்கலாம் என்றும் உங்களுக்கு அவர்கள் வழிகாட்டுவார்கள். சைவ உணவு கிடைப்பது என்பது கொஞ்சம் கடினமே. ரெடிமேட் உணவு வகைகளை இங்கிருந்தே எடுத்துச் செல்வது மிகவும் நல்ல யோசனை. தரமான ஹோட்டல்களில் கார்ன்ஃப்ளேக்ஸ், ரொட்டி, ஜாம், பழங்கள், பழச்சாறு போன்ற மேற்கத்திய உணவுகளை வழங்குவார்கள். அங்கோர் வாட் மற்றும் பிற கோவில்களின் வளாகங்களில் சைவ உணவு கிடைப்பது வெகு அரிது. கையோடு எடுத்துச் செல்லுங்கள். அசைவ உணவு பிரியர்களுக்கு நல்ல தீனி கிடைக்கும். டுக் டுக் எனப்படும் ஆட்டோ ரிக்ஷாவிலேயே எல்லாவற்றையும் சுற்றி பார்த்து விடலாம். நம் ஊர் ஆட்டோக்களை விட மிகவும் நியாயமாகவே நடந்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட இந்த கம்போடியாவில் உள்ள கோயில்களை தமிழனாக பிறந்த ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.